அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நெல்லை மக்களே, நான் உங்கள் ஹாஜி. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கரெக்டாக திருநெல்வேலியில் புத்தக திருவிழா நடக்குது, அங்கே தான் வந்திருக்கோம். இது திருநெல்வேலியில் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை நடக்குது. உங்கள் குழந்தைங்களை இதுக்கப்புறமா வந்து காலேஜ் படிக்கிற பசங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலுமே வந்து இங்கே ஒரு டைமாக விசிட் பண்ணுங்க. அவ்வளவு டீட்டெயில்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கு மேலே ஸ்டால்ஸ் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு டைமாவது வாங்க. இதுக்கப்புறமா வந்து சாட்டர்டே சண்டேவுமே இருக்குது. ஸோ அதனால பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ளே ஒரு டைமாவது வரதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ திருநெல்வேலி வர்த்தக மையம் இங்கே வச்சுருந்தா வந்து புக் ஃபேர் நடக்குது. என்ட்ரி வந்து ஃப்ரீ தான், அதனால பிரச்சனை கிடையாது. எல்லா ஏஜ் குரூப்பும் யாராக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக வரலாம். காலையில் எத்தனை மணிலேருந்து இருக்குது?
காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
காலைல ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஈவினிங்கில் கூட இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. மக்களே, எக்கச்சக்கமாக வந்து புக் ஸ்டால் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது புக் ஸ்டாலுக்கு மேலே இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்த்தது வந்து அந்த பக்கம் ஜெயில் கைதிகளுக்கு வந்து புக்கு டொனேட் பண்ணுறது. அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். கிட்ஸுக்கு புக்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க அந்த சைடு. ஸோ அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா எக்கச்சக்கமான கேட்டகரியில் புக்ஸ் இருக்குது. இதில் விகடன் பிரசுரத்தோடது வச்சுருக்காங்க. அப்படியே போகலாம். காவியா. ஸோ டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்குமே வந்து எக்கச்சக்கமாக புக்ஸ் இருக்குது. நிறைய புக்ஸ் இங்கே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து டிஸ்கவுண்ட் இருக்குல்ல ஜி, என்னங்க டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஸ்டாலில் கடையில் போய் வாங்கினீங்கன்னா டிஸ்கவுண்ட் மேக்ஸிமம் இருக்காது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் டிஸ்கவுண்டோடய புக் வாங்கலாம். மக்களே, நம்ம கூட ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் பேர் ஃபைரோஸ். மேலப்பக்கத்தில் வந்து மேக்ஸிமம் இவர் மாதிரி கண்டென்ட் கொடுக்குறது வந்து ரொம்ப ரேரு. இவர் மட்டும் தான் கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். புக்ஸை வந்து படிச்சுட்டு அந்த புக்கை பற்றி ரிவ்யூ கொடுத்துட்ருக்காரு. ஸோ அவரோட சேனல், அதுக்கப்புறம் யூடியூப் பேஜையுமே வந்து நான் கமெண்டில் கொடுக்குறேன். மக்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து அவரோட கண்டென்ட் வந்து அவ்வளோ வேல்யூபிள் கண்டென்ட்டு. ஸோ அதை ரீட் பண்ணி பயனடைஞ்சிக்கங்க. ஜி ஃபைரோஸ் ஜி வாங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு பதிப்பகத்தை கூப்பிட்டு போங்க. எங்கேயாவது போகலாமா?
பிடிச்ச பதிப்பகம்னா எனக்கு சிக்ஸ்த் சென்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
நல்ல சிக்ஸ் சென்ஸ் அங்கே போய் பார்க்கலாமா?
அவங்க புதிய புதிய புத்தகம்லாம் நிறைய போடுவாங்க. அதாவது ஆஹ், வரலாறு சம்பந்தமா, இது வரைக்கும் நடந்த பொருளாதார ரிலேட்டடான நிறைய விஷயம் அவங்கள்ட்ட இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக ப்ளூ ஸ்டார்னு ஒரு புக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
சரி, அப்போ அங்கே போய் பார்க்கலாம். சூப்பர்.
அதாவது இந்திரா காந்தி பீரியட்ல, எமர்ஜென்சி பீரியட்ல இந்த பஞ்சாப்ல நடந்த ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதை பற்றியான புத்தகம் கூட
ஆஹா, சூப்பர். சரி, நம்ம அங்கே போய் பார்ப்போம். சிக்ஸ் சென்ஸ்ன்னு ஏதோ பதிப்பகம் சொல்லியிருக்காரு. இது யூனிவர்சல் பப்ளிகேஷன் இதுவா? சிக்ஸ் சென்ஸ் ஆ இது இங்கே தான் இருக்குது. ஓ, நல்ல வேல்யூபிள் கண்டென்ட் எல்லாம் நிறைய இருக்கும். சேகுவாரை சேகுவாரை கேப்டன் விஜயகாந்த்.
இதெல்லாம் வந்து இப்போ ரிலீஸ்.
சூப்பர் ஜி. மக்களே, டிஎன்பிஎஸ்சி புக்ஸ் வந்து எக்கச்சக்கமாக கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க Aakash books. So T N P S C related books நிறைய இருக்குது. திருக்குறள்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. திருக்குறள் புக்ஸு, இதுக்கப்புறமா வந்து கிட்ஸுக்கு வந்து நிறைய டிராயிங் புக்ஸ் இருக்குது. கிட்ஸை கூப்பிட்டு வந்தீங்கன்னா டிராயிங் புக்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். கூட்டுவாங்க, குழந்தைகளுக்குமே நல்லது தான். கதை புக்கு எல்லாமே இருக்குது. இந்த சின்ன சின்ன கதைகள், சிறுகதைகள், நீதி கதைகள், ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் சாட்டர்டே சண்டே லீவில் வந்து குழந்தைங்களை கூட்டுறது இல்லை. மக்களே, புக் ஃபேர் நடக்குது. புக் ஃபேர் சைடில் சாப்பிட்றது தான் வேணுங்களா, அதுக்காக வந்து ஒன்று ரெண்டு கடைகள் வச்சுருக்காங்க. So popcorn, cauliflower roll, tea, coffee, ice cream, நிறைய கடைகளில் செலக்டடாக ஒரு நாலஞ்சு கடைகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த சைடு வந்தீங்கன்னா இதையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. ரெஸ்ட் ரூம் இருக்குது, அதனால் பிரச்சனை கிடையாது. நீட்டாக ரெஸ்ட் ரூமே வச்சுருக்காங்க. அங்கே அப்படியே ஸ்டாலையுமே போயிட்டு ஒரு வீடியோ எடுப்போம். ரூபா பிரியாணி பிரியாணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஏய், இது இந்தோனேஷியா மலேசியாவில் ரொம்ப famous bubble tea. So bubble டீயுமே வச்சுருக்காங்க, போபா பபுள் டீன்னு. கூல் கூல் ட்ரிங்க்ஸ் தான். ஸோ அதில் ஏதோ ஒரு இந்த ரவுண்ட் ரவுண்டாக இது மாதிரி போட்டு கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிட்ஸுக்கு ஆக்டிவிட்டி கார்னர் வச்சுருக்காங்க. சும்மா அந்த மாதிரி ப பலூன் ஷூட்டிங்கு, அதுக்கப்புறமா வந்து விஆர் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸு, ஸோ இந்த மாதிரிலாம் கூட வச்சுருக்காங்க. வந்துன்னா குழந்தைங்களை அந்த சைடு வந்து கூப்பிட்டு வந்து என்கரேஜ் பண்ணுங்க மக்களே. ஸோ அடுத்து ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த பழைய என்ன சொல்கிறது பொக்கிஷ மாதிரி உள்ள ஐட்டங்க இது எல்லாமேட்டு. ஸோ இதோட திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. என்னென்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ணது பழைய அந்த காலத்து சட்டி பாத்திரம், இந்த மாதிரி பாக்ஸு, பழைய அயன் பாக்ஸு, இது எல்லாமே எப்படின்னா காலத்தால் அழியாத பொக்கிஷங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கொண்டு வந்து காட்டுங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்களுக்கு, இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து ஆளாக்குன்னு சொல்லுவாங்க, அரிசி அளக்கிறதுக்கு வெயிட்டுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அருவாமனை பாருங்க. அருவாமனையில எவ்வளோ வெரைட்டிஸ் அருவாமனை அருவாமனை இருக்குது. இப்போல்லாம் என்னங்க பேட்டரி கார் வருது, இந்த பாருங்க, முன்னாடியே போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரத்தி எழுபது ஆயிரத்தி எண்பதுல உள்ளது எனக்கு தெரியல. ஸோ யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க பழைய ஆட்கள். ஸோ அப்போவே இந்த மாதிரி காரெல்லாம் வந்திருக்குது பார்த்தீங்களா? ஸோ நிறைய பழைய ஐட்டங்கள்லாம் வந்து கொண்டு வந்து சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ அந்த சைடு வந்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆப்போசிட் ஸ்டாலில் இருக்கும். ஸோ வந்து விசிட் பண்ணி பாருங்க மக்களே. இது எங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம இஸ்ரோவோட ஸ்டாலு. எக்கச்சக்கமாக வந்து நிறைய சாம்பிள்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ராக்கெட் எப்படி இருக்கும், ஆரியப்பட்டாவோட அந்த ராக்கெட் எப்படி இருக்கும், ஸ்பேஸில் இருக்கக்கூடிய அந்த ராக்கெட்ஸ் எல்லாம் எப்படி செயல்படுது, ஸோ அந்த மாதிரி நிறைய மாதிரிகள் வச்சுருக்காங்க. இங்கே கூட்டு வந்து உங்கள் குழந்தைகளை கண்டிப்பாக காட்டுங்க. Not only குழந்தைகள், பெரிய ஆட்களுக்குமே வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வந்து நம்ம ஸ்பேஸை சுற்றி இந்த மாதிரி நிறைய ராக்கெட்ஸ் வந்து தகவல்களை வந்து பூமிக்கு அனுப்பிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக விட்ட ராக்கெட்ஸ், ராக்கெட்டோட மாதிரிகள் பார்த்துட்டிங்களா? கை வைக்கக்கூடாது, கை வைக்காம பாருங்க. ஜம்முன்னு வச்சிருக்காங்க பாருங்க.
இது எந்த ராக்கெட்? இது சூப்பராக இருக்குது எல்லாமே. அந்த அப்படியே வந்து டெட்டோவாக காப்பி பண்ணி ஜம்முன்னு வச்சுருக்காங்க. குழந்தைங்களை கூட்டு வந்து அந்த ஸ்டாலையுமே வந்து காட்டுங்க. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸ்டால் பேரையுமே காட்டுறேன். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகம் அவங்க இருந்து வச்சிருக்காங்க, இஸ்ரோல இருந்து. சரிங்களா?
ஹாய் மக்களே, புக் ஃபேர் போயிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருக்குது. நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ரெண்டு மூணு ஸ்டாலுமே இருக்குது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி வரை நடக்குது. அஹ் எல்லா புக்குமே வந்து ஒரு பத்து பர்சன்ட் மினிமம் டிஸ்கவுண்ட்டுங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. சில கடைகளில் பை ஒன் கெட் ஒன்றுமே இருக்குது. திருநெல்வேலியில் சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கூட்டம் அந்த அளவுக்கு கிடையாது. கண்டிப்பாக எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.